கவிஞர் Snehan மற்றும் அவங்களோட ஒய்ஃபான ஆக்ட்ரஸ் Kannika இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்க ஹாப்பி நியூஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட வளகாப்பு ஃபங்க்ஷன்லாம் வந்து சிம்பிளாகவும் அழகாகவும் நடத்தியிருந்தாங்க. அழகாக ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன குழந்தைன்றதை ரிவீல் பண்ணியிருந்தாங்க. ட்வின்ஸ் பாப்பா வந்து பிறந்திருக்காங்க போல், ரொம்ப ஹாப்பியாக அந்த நியூஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்லாம் மேக் பண்ணியிருந்தாங்க. இந்த ஜெண்டர் ரிவீல் பண்ணுற ஃபோட்டோ ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரெண்டாக இருக்குது ரீசெண்ட் டேஸில். பாயா கேர்ளாக நமக்கு வந்து ரிவீல் பண்ணுறதுக்கு ரெண்டு விதத்துலையும் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. பாய் வச்சும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கேர்ள் வச்சும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்ன குழந்தை பிறக்குதோ அதை வந்து நமக்கு ரிவீல் பண்ணுற மாதிரி தான் நிறைய செலிப்ரிட்டிஸ்லேருந்து எல்லாருமே பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் Kannikaவும் Snehan ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா அது மாதிரி ஒரு க்யூட்டான ஒரு ஃபோட்டோ ஷூட் சிம்பிளாக எடுத்திருந்தாங்க. அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரிவீல் பண்ணியிருக்காங்க ட்வின்ஸ் கேர்ள்ஸ்ன்னு சொல்லிட்டு. ட்வின்ஸ்ன்றது அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் போல், பட் நமக்கு வந்து இப்போ தான் வந்து அவங்க வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக கூட ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து குழந்தைக்காக நிறைய திங்ஸ்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. பேபி இதெல்லாம் சொல்லிட்டு திங்ஸ்லாம் அதெல்லாம் நிறைய பயங்கரமாக ட்ரெண்டாக பேசப்பட்டு வந்துட்டு இருந்தது. Kannika பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான ஆர்டிஸ்ட். அது மட்டும் இல்லாமல் சிலம்பம் சூப்பராக பண்ணுவாங்க. நம்ம அது வந்து நிறைய இதில் வந்து பார்த்துருக்கோம் அவங்க வீடியோஸ்லாம் சிலம்பம் பயங்கரமாக பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அவங்க சில படங்களை கூட ஆக்ட் பண்ணியிருக்காங்க. தேவராட்டம், அதுக்கப்புறம் அடுத்த சாட்டை, இந்த மூவிஸில் கூட அவங்க வந்து சின்ன ரோலில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நமக்கெல்லாம் தெரிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா அவங்க டிவி ஷோவில் ஆக்ட் பண்ண கல்யாண வீடு சீரியலில் வந்து நடிச்சிருந்தாங்க. அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களை பற்றி நமக்கெல்லாம் நிறைய தெரிய வந்தது. Snehan அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய படங்களுக்கு வந்து அவர் பாடல் ப வந்து எழுதியிருக்காருன்றதே நமக்கு வந்து அவர் பிக் பாஸ் ஷோக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. முக்கியமாக சொல்லப்போனால் ரொம்ப அதிகமாக நான் அவரோட பாடல்கள் ரசிக்கப்பட்டதுன்னு பார்த்திங்கன்னா ஆட்டோகிராஃப், சாமி, ராம் இந்த மூவிலெல்லாம் பார்த்திங்கன்னா அவரோட சாங்ஸ் தான் வந்து பயங்கரமாக இருந்திருக்குன்றதை நம்ம வந்து பிக் பாஸ் ஷோவில் தான் வந்து அவருக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டோம். பிக் பாஸில் வந்து அவர் வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா கமல் சாரோட பயங்கர க்ளோஸ் ஆகிட்டு லேட்டர் அவரோட பொலிட்டிக்கல் பார்ட்டியில் ஜாயின் ஆகி லோக்சபா எலெக்ஷனில் கூட கண்டெஸ்ட் பண்ணியிருந்தார். இந்த க்யூட்டான ஜோடிக்கு வந்து மறக்காமல் நம்மளோட விஷயத்தை வந்து தெரிவிச்சுக்கலாம். Snehan அவர்கள் எழுதின பாடலில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.